ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. மனித வாழ்க்கையும் இறையருளும் இந்த தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் வந்து உத்தம சோழபுரத்தில் இருக்கிற ஸ்ரீ கரபுரநாதர் பெரியநாயகி சமேத ஸ்ரீ கரபுரநாதர் சுவாமி. ஒரு ஜாதகத்தில் சூரியன் சனி தொடர்பு உள்ளவாளும் சரி, இப்போ திருமண தடை செவ்வாய் தோஷத்தினால திருமண தடை இருக்கிறவாளும் சரி, செவ்வாய் தோஷம் பாதிக்கப்பட்டவாளும் சரி, ஒரு புதன் வந்து சரியில்லாமல் நீச்சத்துலேருந்து நீச்ச தசை நடக்கும்போது அவளுக்கு பல தடைகள் வரும். இந்த மாதிரி காரணங்கள் இருக்கிறவா இந்த கரபுரநாதர் சுவாமிக்கு கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு பூஜை பண்ணிட்டு வரும்போது அவளுக்கு சகல தடைகளும் நிவர்த்தியாகி சகல சௌபாக்கியமும் கிடைக்குங்கிறது எழுதப்பட்ட ஒன்று. இப்போ இந்த சூரியன் சனி தொடர்பு இருக்கிறவாளுக்கு நிறைய சிரமங்கள் வரும், தொடர்பு இது இருக்கும். இவ வந்து ஒரு அரசியலில் ஈடுபாடு உண்டவா அப்படின்னா அவசியம் இந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரு பூஜை பண்ணிட்டு வரலாம். இப்போ கல்யாணமே ஆகலை, தடைப்பட்டுட்டே இருக்கு, முப்பத்தஞ்சு வயசாகிடுத்து அதுக்கு மேலே ஆயிடுத்துன்னா இந்த சுவாமிக்கு போயிட்டு ஒரு மாலை, சுவாமிக்கு அம்பாளுக்கும் ஒரு மாலை வாங்கி சாத்திட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது இவாளுக்கு வந்து உடனே கல்யாணம் நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள நிச்சயமாகுதுங்கிறது கண் கூட பார்த்த ஒன்று. இந்த மாதிரி பல அருமையான இதை கொண்டது தான் இந்த கோவில். அவசியம் ஒரு தடவை கரபுரநாதர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.